மேசராசிக்கு இது தெரியலனா உங்களுக்கு தான் லாஸுங்க. வீட்டுக்குள்ளே பதுங்கி இருக்கக்கூடிய கோடீஸ்வர யோகத்தை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க.
மேசராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்மோட தலையெழுத்து மாற்றதே நம்ம தூங்குகிற நேரத்தில் தான். நம்ம நம்பினவங்க நம்மளை ஏமாற்றிட்டாங்க, பரவாயில்ல. ஆனால் நம்மளே தவறு செஞ்சிட்டோம்னா அதுக்கான தண்டனையை தினமும் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். நம்ம படுக்கையில் இருந்தே நீங்கள் உங்களுக்கு ஒரே ஒரு திசை, அந்த திசையை பார்த்து நீங்கள் படுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை முழுக்க உங்களால் பணம் சம்பாதிக்க முடியும், ஒரு கௌரவம் கிடைக்கும், சக்தி வரும், நீங்கள் வேண்டியது எல்லாம் கிடைக்கும். இந்த வீடியோ பார்க்கறதுனால நாளைய வாசல் உங்கள் வாசலுக்கு வெளியே நிற்கிற அந்த கோடீஸ்வர வாழ்க்கையை உள்ளே வரவைக்கக்கூடிய நேரமாக இருக்க போகுது. இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்க போகுது. முதல் முறையாக நீங்கள் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை முழுவதுமே நம்ம வாழக்கூடிய வழிமுறைகள் தான் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிறது அப்படின்னா வாழ்க்கை பயணம் சுலபமாகவே இருக்கும். அப்படிப்பட்ட வாழ்க்கை பயணம் எப்படி பயன்படுத்திக்கிறோம், நம்ம எப்படி வாழணும், நம்ம வீட்டை எப்படி கட்டிக்கொள்ளணும், நம்ம வாழக்கூடிய வீடு நமக்கு எவ்வாறு அமையணும், இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா சின்ன வயசுலேயே நம்ம பெரிய இடத்தை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லலாங்க. ஆமாங்க, ஒவ்வொரு ராசிக்குமே வாழ்நாள் முழுக்கவும் அனைத்து பலன்களும் பெரியோர்கள் வகுத்து தந்திருக்கிறாங்க. அதில் நம்முடைய வீட்டில் இருந்தே நம்ம எப்படி உருவாகணும் அப்படிங்கிறத, எப்படி படுக்கணும், எந்த திசை நோக்கி படுக்கணும், படுக்கை எப்படி இருக்கணும், இது போன்ற விஷயங்கள் எல்லாமே நமக்கு சரியாக செஞ்சுக்கணுங்கிற மேசராசி அன்பர்களே, வாழ்க்கையை பற்றிய புரிதல் நமக்கு கிடைக்கிறதே பல தோல்விகளை சந்தித்த பிறகு தான் நமக்கு கிடைக்கிது. அப்போ தோல்விகளே இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி பெறதுக்கான வழிமுறைகள் இருக்குதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குதுங்க. நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஒருவேளை இப்போ இந்த பதிவில் உங்கள் கண்ணுக்கு பட்டுச்சு அப்படின்னா இந்த நிமிடம் இந்த நேரமே உங்களுக்கு ஒரு சிறு மாற்றம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. மேசராசி காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசி. 12 ராசிகளில் முதல் ராசி மேசராசி. மேசம், அஸ்வினி, பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, இதில் முதல் பாதத்தில் பிறந்தவங்க மேசராசியில் இடம்பெறீங்க. நீங்கள் அதில் மட்டும் இல்லாமல் உங்களுடைய பெயரில் பொறுத்த வரைக்கும் ராசி தெரியாதவங்க பொதுவாக சு, சே, சோ, லா, லீ இந்த மாதிரி எழுத்துக்கள், லூ, லே, லோ அப்படின்னு ஆ அப்படிங்கிற எழுத்துக்கள், இந்த எழுத்துக்களில் ஆரம்பம் கொண்டவங்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு குண அதிசயம் அலாதி தான். பார்க்குறவங்களுக்கு அழகாக ரொம்பவே கவர்ச்சியாக கண்ணியமாக செழிப்போடு வந்து வாழக்கூடியவங்க இந்த மேசராசி. உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு நல்ல குணம், அலட்டிக்காத ஒரு குணம், யாரும் கிட்டையுமே அலட்டிக்காத ஒரு மனம், யார்கிட்டையும் யார் போற்றினாலும் ஒரே மாதிரி எடுத்துக்கக்கூடிய குண அமைப்பு, கற்பனை திறனும் புத்திசாலி திறனும் உங்ககிட்ட கூடவே பிறந்தவைன்னு சொல்லலாம். எல்லாவற்றிலுமே வெற்றி பெறணும், ஜெயிக்கணும், நம்ம வளரணும், எதிர்காலத்தில் நம்ம மிக சிறந்த ஒரு உயர்ந்த நிலையை அடையணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு உறுதியும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. பொதுவாகவே இந்த மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சுய சம்பாத்தியத்தினால எல்லா பணிகளையும் ரொம்ப சிறப்பாக செஞ்சு முடிப்பாங்க. எப்படிப்பட்ட சாமர்த்தியசாலிகள் அப்படின்னு நம்ம சொல்லணும்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் மிக சிறந்த அவங்களுடைய அறிவின் வாயிலாகவே பெறுவாங்க. சாமர்த்திய குணம் மேசராசிக்கு அதிகமாகவே இருக்குது. ஞாபக சக்தியும் அதிகமாகவே இருக்கும். ஒரு விஷயத்தை தொடர்ந்து இருக்கும்போது அந்த விஷயமே அவங்க கிட்ட வந்துடும். அதே போல் மற்றவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும் அப்படின்னு விரும்பவே மாட்டாங்க. சுதந்திரமாக இருக்கணும் நினைப்பாங்க. செவ்வாயை அதிகமாக வந்து கொண்டவங்க. சில மேசராசி அன்பர்களுக்கு நம்ம கீழே ஒரு 10 பேர் வந்து 20 பேர் வந்து வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. இவங்களுடைய வழிக்கு பிறரை கொண்டு வரக்கூடிய திறமை கொண்டவங்க தான் இந்த மேசராசி அன்பர்கள். அதாவது அடக்கி ஒடுக்கிற கிடையாது, புத்திசாலித்தனத்தில் மிக கில்லாடிகளாக இருப்பாங்க மேசராசி அன்பர்கள். பொதுவாக நம்ம சொல்லணும், மேசராசி அன்பர்களை பற்றின அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க எப்பொழுதுமே வந்து அவங்களுடைய கணவன் மனைவி குடும்பத்தை சார்ந்தவங்க மீது ரொம்பவே அளவில்லாத ஒரு பாசம் வச்சுருக்கிறாங்க. ஒரு வழி நடத்தலாக இருப்பாங்க. தலைமை பண்பு கொண்டவங்களாகவே இருப்பாங்க. இருந்தாலும் இவங்க பேசின அவங்களுக்கு மறுப்பு கிடையாது. வார்த்தைகளுக்கு கம்பீரத்தோடு தான் பேசுவாங்க. முரட்டுத்தனமான தோற்றம், நிலம் பூமி சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களாகவும், உணவு ஆராய்ச்சி துறை சம்மந்தப்பட்டவங்களும், காவல்துறை இது மாதிரி பணிகளில் கூட நிறைய மேசராசி அன்பர்கள் இருக்காங்க. இவங்களுடைய வாழ்க்கையில் மேசராசி அன்பர்கள் மேசராசியில் பிறந்த உங்களுடைய வீடு எப்படிப்பட்டதாக இருக்கணும், இதை நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். கிழக்கு திசை வாசல் இருக்க வீடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க மேசராசி அன்பர்களே. வடக்கு வாசல் இதுவும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கிழக்கு திசை வேறு எந்த திசை வாசலாக இருந்தாலுமே பொதுவாகவே இவங்களுடைய வீட்டில் கிழக்கு திசையிலே அவங்களுடைய முழுமையான நேரத்தை விரும்புகிறாங்க. மேசராசி அன்பர்கள் குடும்பத்தோடு ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க. இவங்களுடைய படுக்கை அறைக்கு மேலே தண்ணீர் தொட்டி இருக்கவே கூடாதுங்க. இதுதான் முக்கியமான விஷயம். மாடியில் குடியிருக்கிறவங்கன்னா கீழே வந்து லெட்டின் பாத்ரூம் இருக்கக்கூடாது. இவங்க வந்து லெட்டின் பாத்ரூம் இல்லாத வீட்டு வசிக்கும் போது இவங்க வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக இருக்கும். மேசராசி அன்பர்களே, பொதுவாகவே மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரம், கேது பகவான் இவங்களை வந்து பெரும்பாலும் ஒரு குறுகிய சந்து வழியாக செல்லக்கூடிய வீடுகளை தான் அதிகமாக வச்சுருக்காங்க. வீட்டுக்கு அருகிலேயே பார்த்திங்கன்னா நீர்நிலைகள் அதிகமாகவே இருக்குங்க. தண்ணீர் தொட்டிகளும் இருக்கும், குளம் குட்டைகள் இருக்கும். வீட்டுக்கு அருகிலேயே பார்த்திங்கன்னா பெண் தெய்வத்தினுடைய கோவில்களும் அதிகமாகவே இருக்குங்க. அப்போ அஸ்வினி முடிஞ்சுது அப்படின்னா இப்போ பரணி நட்சத்திரக்காரவங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய வீடுகள் வந்து எப்பொழுதும் உணவிற்கு பஞ்சமே இருக்காது. அடுப்படி ரொம்ப சிறப்பாக வந்து இருந்தால் இவங்களை வாழ்க்கையில் சுலபமாக வந்து மேலே வந்துடலாம் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வந்து பரணி நட்சத்திரம் காரவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய வீட்டில் கிழக்கு திசையில் தலை வைத்து படுக்கலாம். அப்படி இல்லைன்னா மேற்கு திசையில். அப்போது தான் உங்கள் வாழ்க்கையில் உங்களால் சுலபமாக வெற்றி பெற முடியுங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வந்து கிழக்கு திசை வாசல் உள்ள வீடுகளை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. கிழக்கு திசை வாசல் உள்ள வீடுகளில் பெரும்பாலும் இந்த வடகிழக்கு இருந்து வட மேற்கிற்கு வடகிழக்கு திசை வரையிலுமே வீடுகள் உங்களுக்கு அமைஞ்சதுன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. சரியான வடகிழக்கு வாசல் இருந்தால் ரொம்பவே நல்லது. கிழக்கு சார்ந்த வடக்கு இது போன்ற வீடுகள் வாழ்க்கையில் உங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்குங்க. இந்த மேசராசி அன்பர்களுடைய வீடுகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதாவது பொறுமையை விரும்புகிறீங்கன்னா, ஆனால் உங்களுக்கு ஒரு பண விஷயத்தில் மற்றவங்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய குணம் அதிகமாகவே இருக்குது. கேட்டவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாமல் கொடுப்பீங்க. நண்பர்கள் உறவினர்களுக்கு தாராளமாக கடன் கொடுக்குற குணமும் அதுக்கெல்லாம் வந்து பண விஷயத்தில் மேசராசி அன்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா பணத்தினுடைய உண்மையான மதிப்பை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு செயல்படணும். உங்களுடைய வீடுகள் எப்பொழுதுமே பளிச்சுன்னு இருக்கணுங்க. மேசராசி அன்பர்களின் வீடுகள் பளிச்சுன்னு இருக்கும். உங்களுடைய வீட்டில் வடகிழக்கு திசை எப்போவுமே பாடுபடக்கூடாது. பெரும்பாலும் மேஷராசி பிறந்திருக்கக்கூடிய உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் நடத்த மாட்டீங்க. உங்களுடைய கணவன்மார்கள் அப்படின்னு இல்லைன்னா மனைவிமார்கள் அவங்க தான் உங்களுடைய குடும்பத்தை கட்டி காப்பாற்றுவாங்க. தென்கிழக்கு திசை வளர்ந்து இருக்கக்கூடாது. பொதுவாகவே அக்னி மூலை வளர்ந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டில் ஆண்கள் பொறுப்பற்றவங்களாக மாறிடுவாங்க. ஸோ பணத்தை சம்பாதிக்க தெரிஞ்சவங்களுக்கு பணத்தை சேமிக்க தெரியாமல் போயிடும். அதனால் மேசராசியில் இருக்கக்கூடியவங்க வீட்டிற்கு அருகிலேயே வேப்ப மரம் இருந்தால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குங்க. மேசராசியில் பிறந்த ஆண்கள் வந்து சிறப்பாக இருக்கும். பெண்களாக இருந்தால் நட்டு வைக்கலாம். அதே போல் வாழ்க்கையில் மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் திருப்பதி வெங்கடாஜலபதி போன்ற ஒரு கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு பண வரவு அதிகமாகணும் அப்படின்னா நீங்கள் திருப்பதி பெருமாளை வழிபாடு பண்ணுங்கள். அதே மாதிரி ஆலயங்களுக்கு மணியோசை வாங்கி கொடுங்க. அதுவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். உங்களுக்கு பொதுவாக மேசராசி அன்பர்களுக்கு வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் பெருகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய அம்மன் கோவில் சென்று வழிபடலாம். அதாவது உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய எல்லை அம்மன் கோவிலுக்கு போகலாம். அதே போல் மேசராசி அன்பர்களுக்கு உரித்தான கடவுள் முருகப்பெருமான். இது எல்லாருக்குமே தெரியும். முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. திருச்செந்தூர் முருகன் வழிபாடு பண்ணலாம். பழனி முருகன் வழிபாடு பண்ணலாம். அப்படின்னா நீங்கள் அந்த நட்சத்திரத்தில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு சுவாமிமலை, திருச்செந்தூர், திருத்தணி போன்ற ஆறுபடை வீடுகளில் ஒரு கோவிலுக்கு நீங்கள் சென்று வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இறைவனை வழிபாடு பண்ணிட்டு வருவது சிறப்பாக இருக்கும். இல்லை முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, திருச்செந்தூர் இருக்க முருகனுடைய ஃபோட்டோ வாங்கிட்டு வந்து வீட்டில் மாட்டி வைங்க. கண் விழித்து பாருங்கள். தூங்கி எழுந்தது அழகிய குழந்தை வடிவமான ஒரு குழந்தை ஃபோட்டோ, முருகர் ஃபோட்டோ நீங்கள் உங்களுடைய ஃபோன்லேயோ இல்லை டிபிலேயோ வைங்க. நீங்கள் வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வாரம் தவறுகள் செய்யாமல் உங்கள் வாழ்க்கையில் இருங்க. நீச்சம் அடையக்கூடிய விஷயம் எது அப்படின்னா குழந்தைகளுடைய பழக்க வழக்கங்கள் வாயிலாக அவங்க உங்களுடைய வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள முடியும். அதனால் மேசராசி அன்பர்கள் உங்களுடைய குழந்தையை ரொம்பவுமே கவனமாக வந்து வளர்க்கணும். இல்லைன்னா அவங்க ஏதோ ஒரு வகையில் பிரச்சனைகளை சிக்கிப்பாங்க. மேசராசி அன்பர்களே, உங்களுடைய குழந்தைகளுக்கு கல்வி தங்கக்கூடிய வீடுகளில் ரொம்பவே ஒரு விசேஷ கவனம் நீங்கள் செலுத்தணும்.
உங்களுடைய குழந்தைகள் கண்டிப்பாக நல்லா வளருவாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, சித்தர்கள், மகான்கள், சமாதிகள் இது மாதிரி போயிட்டு நீங்கள் வணங்குங்க. முருகப்பெருமானை பண்டிகை நாட்களில் வணங்கி வழிபாடு பண்ணுங்கள். வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீங்கள் தலை வைத்து படுக்கக்கூடிய திசையில் தான் உங்களுடைய தலைக்கு பின்புறம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் படமும் பூஜை அறையில் கூட இருக்கலாம். இல்லை படுக்கை அறையில் சில பேர் வைத்து கொள்ளலாம் அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்கும். திருமணம் ஆகாதவங்களாக இருந்தால் நீங்கள் பூஜை அறையில் வச்சுக்கலாம். பூஜை அறையில் வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டின் வரவேற்பிலும் ஒரு அழகிய முருகன் படங்களை நிறைய வச்சுருங்க. உங்களுடைய தலைவாசலில் நீங்கள் புண்ணியமான பொருட்களாக இருக்கக்கூடிய விரலி மஞ்சள், வசம்பு, தர்ப்பை புல் இது எல்லாத்தையுமே நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா மேசராசி அன்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களும் உங்களால் பெற முடியும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.